பாத்தீங்களா?
பார்த்தீங்களா, இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஜம்பு மரத்துக்கு கீழே நிற்கிறோம்.
இந்த நாளை வந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். பிள்ளை நான் பிள்ளை சொல்கிறேன் நான் உங்களுக்கு அம்மா எனக்கு மனுஷன்,
நீங்கள் மனுஷி,
நாங்கள் மனுஷன், நாங்கள் வந்து மனுஷன் தெரியும்,
நீங்கள் மனுஷி.
நாங்கள் மனுஷி. இது அவ
நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம்னு சொன்னால் கணவாய் என்ன இந்த கையெல்லாம் கருப்பு கலரில் வந்துடும் மை
கையெல்லாம் கருத்து போடு.
தான் கொஞ்சம் வெங்காயம் பதங்கும். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லைன்னு என் காலமை வந்து இந்தியா வந்து அந்த என்ன செய்தாலுமே அந்த அப்படியே தண்ணியும் தூக்கணும் சமைக்க. பாருங்க, இன்றைக்கு அப்பாவும் பிள்ளையும் தான் வீடியோ தூங்க போயிரும். இந்தாங்க
பாத்தீங்களா?
பார்த்தீங்களா, இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஜம்பு மரத்துக்கு கீழே நிற்கிறோம்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன்.
போல
நீங்கள் நீங்கள் என்ன பேர் உங்களுக்கு?
டிடிசா
லிதிசாவா?
என்ன புதுசான பேர்?
இன்னும் புதுசாக பேர் இல்லாமல் வருது, லிதியா? என்ன லிதியா?
டிடிசா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளாக வீடியோ வந்து பதிவு செய்யலை. இன்றைய நாள் வந்து ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
அப்போ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து கடவுள் நமக்கு தந்திருக்கிற இந்த மாதத்துக்கு நாங்கள் பிரவேசிக்கும்படியாக நல்லதாக அமைஞ்சிருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் அது உங்களுக்கும் நன்மையாக அமையணுமென்றதை நாங்களும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். அப்போ மேலே அது வந்து என்ன கடவுளோட கிருபைன்னு சொல்கிறது. நாங்கள் வந்து எப்பொழுதும் இந்த மாதத்துக்குள்ளே பாருங்க வரைக்கும் இந்த மாதம் பிறந்திருக்கு. முதல்ல நேற்று முதலாம் தேதி, இந்த இரண்டாம் தேதி நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இன்றைக்கும் மேலே ஒரு ஒரு சமாதானமாக ஒரு சச்சரவுகள் இல்லாமல் இந்த நாள் இந்த மாதத்துக்கு நாங்கள் பிரவேசிச்சிருக்க மண்டைக்கும் மேலே அது ஒரு கடவுளுடைய கிருபை. என்ன உலகத்தில் பார்க்க போனால் ஏதோ ஒரு விதமான பிரச்சனைகள், சூழ்நிலைகள், கவலைகள், துன்பங்கள் என்று போட்டு ஒரு மனுஷனை போட்டு அந்த அழுத்தி வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அப்படியான ஒரு நிலைமைகளுக்குள்ளாக இன்றைக்கு மக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னவோ அதன் மத்தியிலே என்னவோ கடவுள் ஒரு சமாதானத்தை ஒரு சந்தோஷத்துக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை நமக்கு நமக்கு கொடுத்துருக்கிறாரு. என்ன ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்கிறோம். இந்த ஒரு நல்ல நாளாக இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் பிரவேசித்து இந்த முடிவு பரியந்தம் வந்து கூட வந்து இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் தானே என்ன. அப்போ இந்த மாதத்துலேயும் கூட நாங்கள் ஒரு வசனத்தை தியானித்து பார்க்கலாம்னு சொன்னால் ஜோசுவாவில் என்ன யோசுவா முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது என்ன, இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக.
அப்பொழுது நீ புத்துமான புத்திமானாய் நடந்து கொள்வாய். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் அதை தியானிக்கணும். அப்போ தியானிக்கும் பொழுது தான் நாங்கள் புத்திமானாக நடந்து கொள்வோம். என்னது அப்போ நாங்கள் புத்திமானாக நடந்து கொள்கிறோமோ அப்போ நம்முடைய வழிகள் எல்லாம் இந்த மாதத்தில் வந்து நன்றாக கடவுள் வாய்க்க பண்ண போகிற இந்த நம்முடைய பாதைகளை நன்மையில் வருகிற நாட்கள் ஒரு வெற்றியாக இந்த சச்சரவுகள் இல்லாமல் கடவுள் நம்ம பாதுகாத்து கொள்ள போகிறாருண்டா உண்மையில நாங்களும் வந்து அதுக்குள்ளாக என்ன அவரோட இணைஞ்சு ஒரு ஐக்கியத்துக்குள்ளாக வாழ பார்க்கணும். எப்பொழுதும் நாங்கள் அவருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக இருந்து அதுக்கு கீழ்ப்படியவர்களாக இருக்கும் பொழுது மேலே நல்ல மேல வசனங்கள் ஒவ்வொன்றும் நம்மை சீர்திருத்தி நம்மை நடத்துகிறது. கடவுளுடைய வசனங்கள் எல்லாம் நம்மை சீர்திருத்தி நம்மை நடத்துகிறது. அப்போ இந்த மாதம் வந்து அப்போ நாங்கள் வெற்றியாக நம்முடைய வழிகள் எல்லாத்தையும் அவர் வந்து வாய்க்க பண்ண போகிறார். இப்போ வழிகளை வாய்க்க பண்ண போகிறார், காரியங்களை வெற்றியாக செயல்படுத்த போகிறார். அப்போ நாங்கள் அதில் ஒரு தியானம் இருக்கணும் கட்டாயமாக. என்ன அதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் மறக்கிறதே இல்லை. அப்போ இதைத்தான் நாங்கள் எதை குறிச்சும் நாங்கள் பெருமை பாராட்டுகிறோம். இன்றைக்கு நாங்கள் என்னென்ன காரியங்கள் என்ன இருந்தாலும் அதை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டுகிறது. என்னத்தை பெருமைப்படுத்தலாம்? கல்வாரி சிலுவையும் அவருடைய அன்பை குறித்து தான் நாங்கள் பெருமையாக பேசலாம். என்ன அவர் இன்றைக்கு நம்மேல் காட்டின அன்பினால் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல ஒரு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கிறோம்னா அவருடைய அன்பு இன்றைக்கு நம்மை நெருக்கி ஏவுகிறது. அதுக்குள்ளாக நாங்கள் பலப்படுத்தி நிற்கும்படியாக என்ன. ஸோ அப்போ இந்த நாள் வந்து நீங்களும் அதுக்குள்ளாக அந்த விசுவாசத்தில், அவர் மேலே வைக்கிற விசுவாசத்தில், அவர் மேல் வைக்கிற அன்பில், அவர் மேல் வைக்கிற கீழ்ப்படிவில், அவர் மேல் அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு நாங்கள் நடந்து அதன்படி நடக்கும் பொழுது நாங்களும் இந்த மாதம் எங்களையும் வந்து கடவுள் எங்களை நன்மையாக போஷித்து நன்மையாக நடத்துவார் என்றதை காணக்கூடியதாக இருக்குமே. அம்மா என்ன லிதியா? லிதியா எல்லாம் ஜெபம் பண்ணு. இப்போ எல்லாம் ஜெபம் பண்ண நாங்கள் பழகி கொண்டு போகிறோம் நாங்கள் பிள்ளைக்கு என்ன?
என்பலாவே
ஓம் சொல்லுங்க,
நாமத்தில் மலையா நாமத்தில்
சத்தமாக சொல்லணும் என்ன? ஆ
அந்த நல்ல காய் நன்றி.
நன்றி. ம்
அன்னை
என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். அப்போ நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அதை வந்து கடவுள்கிட்ட இந்த நாளை வந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். பிள்ளை நான் போய் பிள்ளைகிட்ட சொல்கிறேன், நான் பிள்ளை எப்படி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவேக்க இப்படி ஒரு ப்ரே பண்ணி போட்டு போகணுமே. என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன், நீர் என்னை காத்துக்கொள்வதற்காக நன்றி என்று சொல்லி போட்டு நாங்கள் ப்ரே பண்ணி போட்டு தான் நாங்கள் போகணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து மனுஷி வந்து ஸ்பெஷலாக சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். இன்றைய சனிக்கிழமை நாள் தானே?
நீங்களா மனுஷி?
ஓ சனிக்கிழமை சனிக்கிழமை தானே.
அது மனுஷி இல்லை, அம்மா.
அப்போ ஆமாம், உங்களுக்கு அம்மா எனக்கு மனுஷி, உங்களுக்கு அம்மா எனக்கு மனுஷி.
நீங்கள்
நாங்கள் மனுஷன், நாங்கள் வந்து மனுஷன் தெரியும்.
நீங்கள் மகிழ்ச்சி,
நாங்கள் மனுஷி இல்லை, அவ தான் மனுஷி.
நீங்களாம் மகிழ்ச்சி. கண்ணாடிய கடை
புறங்க இந்த வெயில் வைக்கைகளுக்கு நாங்கள் கொஞ்சம் கூலாக இருக்க விடுங்க. நீங்கள் வர கூட தூக்கி கொண்டு போய் எங்களை கூலாக இருக்க என்ன விடுங்க.
ஓலை அழிக்கப்பல.
நீங்கள் வந்தால் வந்து இப்போ வீட்டை வந்தாலும் அப்பா அப்பா தூக்கு தூக்கணும்னு நிற்பா.
அம்மா அம்மா
சரி, பிள்ளைய வந்து அம்மா பிள்ளையும் தான் நேரத்தில் இருக்கிறா.
அழிவது
அப்போ நாம காட்டுற அன்பு வந்து அது பெருசாக இருக்கும். அப்போ அதான் இந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமே. அவ்வளவு நாங்கள் வேலை விஷயங்கள் அவ்வளவா இருந்தாலும் நாங்கள் பிள்ளைகளுக்குள்ள காட்டுற அன்பு தான் அதில் இன்னும் அந்த என்ன எங்களை சொல்ல கேட்கறதுக்கும் கீழ்ப்பணிஞ்சு நடக்கிறதுக்கும் வந்து கொண்டு போவோம்.
தூக்கப்ப வலிவ தூக்கு.
என்ன சரி, நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் நாங்கள் இப்போ போக போகிறோம். இப்போ இன்றைக்கி அம்மாவுடைய ஏராளம் தாராளமான ஒரு ஸ்பெஷலான ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அப்போ அதைத்தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். என்ன நித்யா போய் பார்ப்போமே, வாங்க போகலாம். ரைட்
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு பிரியாணி மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். இன்றைக்கு தான் ஒரு முழுமையான ஒரு டேஸ்டான பிரியாணி நான் செய்ய போகிறேன். சரியா? அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம்னு சொன்னால் கணவாய். என்ன நல்ல உடன் கணவாய்.
உடன் கணவாய் உங்களை தான் தெரியும்.
என்ன கணவாய்? ஊசி கணவாய்.
இன்றைக்கு சரியான சனம் பார்த்து பண்ணிந்துடும்.
ஊசி கணவாய் தான் நினைக்கிறேன்.
ஆ
கணவாய் வெட்டினாலே இந்த கையெல்லாம் கருப்பு கலரில் வந்துடும் மை.
கையெல்லாம் கருத்து போடுறா. சார்
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய இறால், பச்சை இறாலுன்னு.
பச்சை இறால், பச்சை இறால். ம்
ம் அப்படி வாரேன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, என் அடுப்பு வந்து கொதிச்சுட்டு அப்படியே எண்ணெயை விடுவோம்.
எண்ணெய் ரைட். என்ன கும்பம்
எண்ணெய் கும்பம்.
ரைட்.
ஓகே, நான் கொஞ்சம் எண்ணெய் தான் விடுறேன் வந்து. சரியோ?
ம்
சரி, ஓகே. அப்படின்னால வந்து இறால், பெரிய இறால், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, ரம்பை இலை, தக்காளி பழம். தக்காளி பழம் தான் இதுக்கு நிறைய போடணும். என்ன இந்த புள்ள தானே அதை எடுத்துக்கணும் வந்துட்டு பார்த்தீங்களா உங்களை கேட்டு.
ம் பிள்ளை
என் பிள்ளைக்கு சமைக்கணும்னு விருப்பம்.
இன்னைக்கு சனிக்கிழமை அனுப்பிட்டு நிற்கிறா.
அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி, பொன்னி அரிசி வந்து எடுத்துருக்கிறோம். என்ன ஒரு முக்கால் கிலோ வருமென்று நான் நினைக்கிறேன்.
ம்
என்னென்னு சொன்னால் இதால் வந்து அஞ்சு தரம் எடுத்தேன். ஓகே, அதுவும் கழுவி வச்சு கிடக்கு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சட்டி வந்து கொதிச்சுட்டு தானே.
இங்கே அடுப்பு கிட்ட போகக்கூடாது. அப்புறமா பிள்ளை விடுவேன்.
ஓ லிடியா, த சட்டி கொதிச்சுட்டு புள்ளட்டத்தில் நில்லுங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அதுக்கு முன்னே இதை போடுவோம். இங்கே புறும்பா எடுத்து வச்சு கூட தெரியல. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம் இதுக்குள்ளேயா. சட்டி வந்து நல்லா கொதிச்சுட்டு.
சரி கொஞ்சம் தானே புகையெல்லாம் வருது இல்லையா?
ம் ஓகே, அப்படியே வந்து என்ன செய்ய போகிறேன், கருவேப்பமிலை, வெங்காயம் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட போகிறோம்.
புகையெல்லாம் வருது.
இது இந்த சட்டி வந்து டக்குன்னு ஹீட்டு ஏறிடும். இந்த ரைஸ் குக்கர் சட்டி தானே, அப்படி அதில் வைக்கிறக்காண்டி நான் இதுக்குள்ளேயே செய்கிறேன். ரம்பையிலேயே கடைசியாக போடுவோம்.
ஆனால் வெங்காயம் எண்ணெய் வந்து துளியும் காணாது.
காணும்
காணுமா? ஓகே, ஏத்துறதோ இப்போ ஏறக்கூடாம இஞ்சால வந்து இஞ்சால. ஓ my God, சரியா?
இந்த அளவு
இதாலே அம்மா அதுக்குள்ள ஏன்னா கையால் தான் பழக்கம் உப்பு. இப்போ வந்து தூள் உப்பு இதுக்குள்ள வச்சு நாங்கள் போடுறோம். ஏன்னு சொன்னால் மூன்று பச்சை மிளகாய் போட்டபடியே அப்பா சொல்கிறா லிதியாவுக்கு வந்து உரைக்குமாம். அப்போ உப்பு போட்டால் வந்து உரைக்காதாமாம். இப்போ அதால் அதால் வந்து இப்போ போட்டு விட்டு கிடக்குது. லிதியா இது சுட்டுடுமா, கவனம்.
அவனை சோறு
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. லிதியா அம்மாவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல உண்மைக்குமே இங்கே வந்து சரியான வெஜ்ஜில் வைக்க நானும் லிதியா இன்றைக்கு நல்ல முழுக்கு. என்ன லிதியா
முடியும் அப்புறம் முகத்தில் ஒரு மாற்றம் இருக்கேன்
என்ன மேடம் இருக்குது லிதியா?
சிரிக்குமோ
இல்லை உண்மையாக நல்லா கிடக்கு. மண்டைக்கு தண்ணி வாக்கு தெரியுமா, அவ்வளோ ஒரு குளிர்மையாக ரிலாக்ஸாக இருக்குது. அவ்வளோ அவக்கு அம்மா இல்லை பிள்ளைய முழுவாத்து விட்டு இன்னைக்கு தூள் இப்போ போடுறியா அம்மா?
தூள் வேலாமா?
நீங்கள் விடுங்க அம்மா.
மூட்டாச்சு.
இல்லையாம்மா எண்ணெய் தான் கொஞ்சம் வெங்காயம் பதங்கும். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை எண்ணெய். இந்த காலமை வந்து உப்புமா கிண்டி சாப்பிட்டு நாங்களே நான் மிரக்கறி போட்டு கேரட் எல்லாம் போட்டு கிண்டி சாப்பிட்டு நாங்களே அதுவும் கொஞ்சம் எண்ணெய் செய்ததானே.
அம்மா தண்ணி
ஆ தண்ணியோ எழுதி எல்லாம் கேட்பான்ட்டு பாருங்கோ. ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி பழத்தை போட போகிறோம். இதெல்லாம் வெடிக்காது லிதியா. இது தக்காளி பழம் தான் நிறைய அன்றைக்கு இல்லை பிரியாணி வேறு லெவலில் இருக்க போ. ஆ வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு தானே.
வெங்காயம் போடு. கொஞ்சம்
இப்போ என்ன செய்ய போகிறோம் லிதியா? லிதியா வந்து அடுப்பை குறைக்க கூடாமா, அப்படியே விடம்மா. என்னம்மா செய்கிறீர்கள்? இது நீ நீங்கள் தண்ணி கட்டுறீங்க குடிச்சிட்டீங்களே? ஆ அது உங்களோட பிள்ளை சமைச்சு களைச்சி போட்டு தண்ணி கட்டு குடிக்குது. இப்போ அடுத்த வந்து அப்பா களைச்சி போட்டான். ஓகே, இன்றைக்கு வந்து பாருங்க நாங்கள் இப்போ இதுக்குள்ள எல்லாமே என்னென்ன போட போகிறோம்னு சொல்லி மஞ்சள் தூள் போட போகிறேன், தூள் போட போகிறேன், அப்படியே வந்து மிளகுத்தூள் போட போகிறேன், சின்ன சீரகத்தூள் போட போகிறேன், இன்றைக்கு எல்லாம் போட போகிறேன். என்ன மசாலா தூள் போட போகிறேன்.
அம்மா சத்தம் பாக்குது.
சத்தம் கேட்குதோ? ஓகே, இது வந்து நல்லா அவியட்டுமே நல்லதியா?
போல
தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வர பாப்போமே. நல்லா அவியணும், அவிஞ்சு கரையும். சரியா? ஓகே, இப்போ தக்காளி பழத்தை பாருங்க இப்படி மசிஞ்சிட்டேன். தக்காளி பழம் வந்து இப்படி மசியணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கு. பார்த்தீங்களா?
ம்
தக்காளி பழம் தான் நல்ல சுவையை கொடுக்கும். இதுக்குள்ள வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இறாலையும் கணவாயும் போட போகிறோம். இன்றைக்கு ரெண்டும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். என்ன இப்போ அதுக்குள்ள இறாலை போடுவோம்.
கணவாயம் போடுவோம். நல்ல பெரிய இல்லை இது ஏடா, அது கணவாய், இது இறால் மறந்து ஓட்டு. பெரிய இறால் என்னங்க
டாய்
ம்
லிதியாவுக்கு இறாலோ கணவாயை பிடிக்கும்.
கணவன்
இவ்வளோ நான் இறாலுன்னு சொன்ன மாதிரி கிடந்தேன்.
ஆனால்
உண்மைக்குமே லிதியா வந்து லிதியாவுக்கு தெரியல இறால் வந்து சாப்பிட்றது சரியான குறைவு, கணவாய் தான் விரும்பி அச்சிச்சோ கணவாய் சாப்பிட்றது குறைவு, இறால் சாப்பிடணும் லிதியா வடிவா. ஏன் லிதியா? லிதியாக்கு
நீங்கள் மலர்ந்துட்டீங்களே, என்ன பார்க்க
ஓ மறந்து போட்டேன் அம்மா, மறந்து போட்டேன் டென்ஷன்ல.
மறந்துட்டியல்
நான் உழைப்பேன்.
ஓகே, வாசனை திரவியம்.
குறைக்கக்கூடாது.
ஐயா நீ
இதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா எல்லா தூள் வகையும் போடுவோம். என்ன போட போகிறோம்? இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் தூள் வந்து நான் வந்து இதுக்கு போட விரும்புகிறேன். லிதியாவும் சாப்பிட்றபடியா சும்மா ஒரு கரண்டி போடுறோம். என்ன பாருங்க, இதுக்குள்ள வந்து தூள் ஒரு கரண்டி, இது வந்து லைட்டாக மிளகு. ஓகே, இஞ்சி போடையில் பார்த்தீங்களா மறந்து போட்டு. அப்படியே வந்து மஞ்சள், மஞ்சள் கூட போட போகிறோம்.
கண்ணகாரம்
காணுமா? இதுக்குள்ள என்ன, இதுக்குள்ள வந்து சின்ன சீரகம் அது வந்து பவுடராக வச்சிருக்கிறோம், அதை லைட்டாக போடுவோம்.
ஆ இல்லைன்னு
அடுத்தது வந்து நாங்கள் இஞ்சி போட மறந்து போட்டோம். இல்லைன்னா போட்டிருந்தா இன்னும் வாசமே இருந்தது. இப்பயாச்சும் போடுவோம். இஞ்சியும் உள்ளியும் பார்த்தீங்களா இவ்வளோ போடுறேன்.
சத்தம் கேட்குது.
சத்தம் பண்ணால் கேட்கும் தானே.
ஏ
நீங்கள் கிண்டுங்க வடிவா போட்டு முதல்.
இது நல்லா சமைக்கணும். சூடும் கை கவனம் சுட்டு போட்டு சட்டியிலே நான் கவனமாக இருக்கணும். என்ன அடுப்புக்குள்ளே தொடக்கூடாது, சட்டியில தொடக்கூடாது, தொடக்கூடாது. கவனம் அதே சுடுது. ம் அதை எடுக்கணும்.
ம்
எடுத்து அகப்பை அங்கே வைக்கணும். பிள்ளை சூடு சொல்லுங்க சொல்லுங்க.
இதால் வந்து நான் வந்து அஞ்சு கப் அரிசி எடுத்தேன். இதால் வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பத்து கப்பு தண்ணி எடுக்க போகிறேன். சரியோ? ஒரு கப்புக்கு ரெண்டு, நான் வந்து பத்து எடுக்க போகிறேன்.
ம்
என்ற இதால் அஞ்சு தான் அரிசி எடுத்தேன். எனக்கு இப்போ இதா இதை இது இந்த இது தெரிகிறபடியாக எனக்கு இப்போ பிரியாணி செய்ய சுகம். முந்தி தெரியாது தண்ணி அளவு.
அம்மா போடம்மா,
நாலு பாரம் பாரு பத்து, ஒரு கப் அளவு எக்ஸ்ட்ராவாக விட போகிறேன் நானா
அதுக்குள்ள போடாம
ரெண்டாவது அவிகிறதுக்கு. சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம் லிதியா? நாங்கள்
பத்து கப்பு
தண்ணி விட போறாயோ?
பத்து கப்பு தண்ணி ஒரு கப் எக்ஸ்ட்ரா விடுறேன். அதுக்கு அவிஞ்சு கொஞ்சம் வத்தணும்.
ம்
இப்போ வந்து இதுக்குள்ள தண்ணியை விட போகிறோம். என்ன ஓகே, தண்ணி விட்டாச்சு. தாங்க பாப்போம். இனி ஒரு கபடுங்க அம்மாவுக்கு எல்லாம் படி எல்லாம் செய்து. வாவ், என்ன என்ன விடணும் பாருங்க, அது என்ன கேட்குறான்னு அவ அளவு தெரியும்.
கொஞ்சம் முடியல, கொஞ்சம் தண்ணி எனக்கு தெரியுமா?
இப்போ இப்போ சுடாது, பச்சை தண்ணியில் விட்டது.
துது
நம்ம உப்பு பாத்திரம் இந்த அப்படிங்க சுடாது சுடாது. உப்பு வந்து கொஞ்சம் கூட போடணும், ஏன்னாண்டா அரிசி மேலே போடுறது. இப்போ நாங்கள் அரிசிக்கு உப்பு போட மாட்டோம், பார்த்து போடுவோம். இப்போ இது வந்து நல்லா எல்லாம் கொதிச்சு வரட்டுக்குமே என்ன, கொதிச்சு வந்த அப்புறம் நாங்கள் பார்ப்போம்.
ஊலம்மா ஊழு கொலைக்கு வந்து கொலைக்கு வந்து
என்னது
கொஞ்சம் வந்துட்டோம்.
இது? என்ன செய்யணும் லிதியா? ஆ, நீ என்ன செய்யணும்? அம்மா வந்து சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் உடனுடனே கழுவி விடணும். கழுவியாச்சு.
சுடு இருக்கு.
சுடுவதோ?
அதே தண்ணி பக்கமா.
டேஸ்ட் பண்ணி பார்க்க போறீங்களா? அம்மா பார்த்து சொல்லிட்டு எப்படி இருக்குண்டு.
ம்
இதுக்குள்ள தேசி புளி விடணுமா?
ம்
நிறைய புளி இருக்குதா?
நிறைய விடத்துல தக்காளி பழம் கூட தானே, பாதி தேசி புளி வேணும்.
அம்மாக்கு தக்காளி விட்டது.
ஆ சொல்லு.
இப்போ நிறைய தக்காளி பழம் போட்டபடியா நாங்கள் வந்து பாதி தேசி புளி காணுமா? இல்லையா?
ம்
ம், அன்றைக்கு செய்தால் நல்லா இருந்ததில்ல பிரியாணி?
எனக்கு தான்
சூப்பர்.
சொல்லுங்க.
மேதனெல்லாம்
இன்றைக்கு அதை விட நல்லா இருக்குமா? உரைப்பு இருக்காது, நல்லா இருக்கும். வெக்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கிண்ணுங்க கிண்ணுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் இறைச்சி சரக்கு பவுடரும் போட சரி.
குறைஞ்சி வந்துட்டு
கொஞ்சம் வந்துட்டு இதுக்குள்ள வந்து கொஞ்சம் இறைச்சி சரக்கு பவுடர் போடுவோமே இல்லையா?
நீ என்ன செய்யணும்? வெங்காயம் போடு, ஏதாவது போட முடியும்.
அது சம்பலுக்குங்க.
அடையா நான் அது என்ன டைட்டம் இருக்கும்.
என்னங்க? ம்,
பச்சை மலை போல அம்மா, பச்சை மலை போல
ஸோ பெருசாக தான் தெரியும்.
பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து இறைச்சி சரக்கும் போட்டாச்சா?
போடவே இல்லை.
போட்டாச்சு. கிண்ணுங்க கிண்ணுங்க,
தனி வேறு
வடிவாக இருக்கும். ஓகே, இந்த அரிசி வந்து நாங்கள் என்ன செய்து நாங்கன்னு சொன்னால் வடிவா எல்லாம் கழுவியாச்சு.
இங்க பாரு
நல்லா குட்டி அரிசி.
குத்தி.
எங்களுக்கு விளங்கு நீங்கள் என்ன செய்வீங்களு, அலையக்கூடாது.
அம்மா நானே எனக்கு ஊடிட்டு ஊடிட்டு
இந்த லிதியா பிரியாணி சாப்பிடுமா? உப்பு தான் கொஞ்சம் பார்த்து போடணுமா?
எப்படி உடைக்குதோ?
சூப்பர்.
உரைக்காதுங்க, சொதி மாதிரி இருக்கு. ஆனால் பிரியாணி வந்து உரைப்பா பெருசாக சாப்பிடக்கூடாது என்னங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்து அதுக்குள்ள வந்து இப்போ சம்பளம் நாங்கள் ரெடி செய்வோமே.
ஆ சம்மர் ரெடி.
தயிர் எடுத்து ஆமாம்,
ஓ மெல்லமா
இது கொஞ்சம் டைட்டு தான் இந்த பேணி மாற்றும்.
நானும் உப்பு சாப்பிடல அம்மா, நானும் உப்புல சாப்பிடல,
ஓகே, இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னா சம்பல் உப்பு சாப்பிட போகிறீங்களோ? சம்பல் போட போகிறோம். என்ன லிதியா குட்டி?
உப்பு சாப்பிடல. சம்பளம் காட்டு காட்டு.
லிதியா தயிர் போடுமே? தயிர் ஜோக்கெட் திரட்டு ஜோக்கெட் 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 வந்து ஒரு கப் தயிரும் அப்படியே நாங்கள் போட போகிறோம்.
தயிர் தயிர். ம்
தயிர் போட்டாச்சா? ஆனால் நான் பாதி போடணும்னா உண்டே காணாமல் கிடக்குறேங்க. இதுக்கு வந்து மிளகுத்தூளும் போடுவோம். பார்த்து போடுவோம். நான் தயிர் சம்பல் ஒரு நாள் வந்து செய்யலை. ஆனால் உங்கள் தயிர் வந்து இப்படி ஆக இதாக கிடக்கு இருக்கமா? நல்ல பால் போடுறது. தியா குட்டி கையை கழுவிட்டு வாங்க.
அப்ப நான் வெளியால போய் சாப்பிட்டேன்.
சாப்பிடக்கூடாது.
கை கழுவுல.
ஆ கை கழுவுதா? அனுப்பிடும் அனுப்பிடும்.
என்ன மாதிரி கொதிக்குதுன்னு கொதிச்சு வந்துட்டு இதுக்குள்ள வந்து இப்போ நான் அரிசியை போட போகிறேன்னா
ஓகே. ம்
நான் சமைக்க போறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி காணாத மாதிரி தான் கிடக்குறேன். ஆனாலும் காணும்.
நான் செய்வேன்.
தீ என்ன செய்தா ஊற்றுப்பட்டுடும் பிள்ளை கை வச்சா. இதுக்குள்ள வந்து நெய் விடுவோம். அப்போ தோண்டோட ஒன்று விட்டுப்படாம இருக்கும்.
ஆ
என்ன
ஏன் வெளியால தோசைக்கு? நான்
கதையை கேட்டீங்களா முதல்ல லிதியாண்டு?
ஆ
தோசைக்குமா?
அது தோசைக்கா?
இப்படி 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 இப்படி
எப்படி எப்படி
இப்படி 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 எப்படி சொன்னா நானோட
ஆ
ஆ
இப்படி இப்படி சொன்னா
அப்படி என்ன என்ன விளங்க இல்லை. அது
இப்படி இப்படி இப்படி
கவனம் சுடு தட்டி பக்கத்தில் ரெண்டு.
கோவம் காட்டுற சுட்டா தெரியும்.
ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து நிப்பாட்டுவோம். என்ன இனி வந்து எங்களுடைய இடத்துக்கு மாற்றுவோம்.
மூடுங்க.
எங்களுடைய தயிர் சம்பளம் ரெடி ஆயிட்டு. என்ன
ரைஸ் சம்பல் ரெடி.
ரெடி ஆயிட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களோட பிரியாணி வந்து அதில் அவிஞ்சு கொண்டு இருக்குது.
ரைஸ்.
இனி எல்லாம் ரெடி ஆயினா பிறகு நாங்கள் பார்ப்போம். என்ன இப்போ நாங்கள் வந்து எங்களோட பிரியாணியை வந்து எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம்.
ம்
ஏன்னு சொன்னால் அந்த டைம் வந்து முடிஞ்சு, லைட் வந்து இங்கே பற்றிச்சு பார்த்தீங்களா? டைம் முடிஞ்சு இந்த தண்ணி அளவுன்ற நேரம் முடிஞ்சு இப்போ அவிஞ்சிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ம்
மேலே எப்படி காட்டுட்டு தூக்கி காட்டிடலாமா பிள்ளைய?
என்ன காட்டம்மா அது?
அப்படியே தூக்கி காட்டுமா?
வாவ்,
எனக்கு
ஆ காட்டுங்க, போய் காட்டுங்க. ஆ
தியா வந்து அந்த என்ன செய்தாலுமே அந்த அப்படியே தண்ணியும் தூக்கணும், சமைக்க தூக்கணும் மட்டும் தியா சின்ன பிள்ளை எப்படி இருக்கு
சூப்பரா.
பாருங்க. அப்படி அரிசி எல்லாம் வெடிக்காமலே வந்திருக்கு. நல்ல பதமா என்னங்க?
ம் ம் கொஞ்சம் இருக்கணுமா?
இல்லை இல்லை, பிரியாணி வந்து இப்படி தான் இருக்கணும்.
ஆ
இப்போ அது காஞ்சிருமுங்க. இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னா சரி, அந்த சூட்டு காஞ்சிடும்.
ஆ ரைட்டா.
நாங்கள் மேலால் எடுத்து சாப்பிடுவோம் என்ன?
ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பரிமாறுவோம்.
சரி, ஓகே. இது அம்மா என்ன செய்கிறா?
சோறு
சோறு போடுறேன் என்ன?
ம்
ஏன் சத்தம் போடக்கூடாது. தாங்க தாங்க போட்டு போட உங்களுக்கு போட முதல் உங்களுக்கு தான் போட போகிறோம்.
எனக்கும் போல சாப்பிடு.
சரி, ஓ அடியெல்லாம் கிடக்குன்னு சொல்கிறாங்க. தெரியுதானே?
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பிரியாணி எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்க,
இங்க பாத்தீங்களே
சூப்பர். என்ன பிரியா அப்படி வந்து இப்போ சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அம்மாக்கு.
சுடு
சுடுதானே சரியா உண்மைக்குமே சுடுவது என்னன்னு சொன்னால் ட்ரக்கின உடனே அப்படியே கொண்டு வந்தாச்சு. ஆனால் முதல் நீங்கள் சாப்பிட தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் சுடு தானே.
ஏன் சொல்லுங்க? இல்லை இல்லை, அதில் டேஸ்ட்டை நீங்களாம் என்ன சொல்லுவோம். ம்
நாங்கள் சாப்பிட முன்னே இந்த ஆசை என்னமோ ஏமன்ட்டு சாப்பிடுவோம் என்ன?
ஜாமிட்டு ஜாமணி
சரி, அப்படி இருங்கோ. சரியா. அன்பின் பிதாவே, இயேசு நாமத்தில் வருகிறோம். அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை நம்மை விட்டு விலக்கினவரே, இந்த வேளையிலே நல்ல ஆகாரத்தை ஆசீர்வதித்ததுக்காக சோத்திரம். இந்த ஆகாரத்திலிருந்து தேவையான அளவு நல்ல ஆரோக்கியத்தையும் பலத்தையும் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்கிறோம் என்ன எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அப்பா இது சுடு சுடு
சாப்பிட்டு பாப்போம் எப்படி கண்டு சுடுதன். ஆ சுடு சுட சுட சாப்பிட்டா இப்போ வெயில் வைக்க வேறு இன்னும் அந்த உடம்பு அப்படியே ஒரு ஒரு வேர்த்து வடியும். அப்படி வேர்க்க போகுது இப்போ சுட சுட சாப்பிட.
அங்கட கமாக்க போற நான் சுடு
ஓ அது கொஞ்சம் சுடு தானே பிள்ளை, கொஞ்சம் ஆறும் தானே. ஒரு சாப்பிட்டு பாருங்க எப்படி கண்டு.
சுடு
அப்போ அப்போ ஊற்றி போட்டு தரல பிள்ளைக்கா. சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி கண்ணு.
டாலச
ஆ இறாலும் தரதே, இறாலும் சாப்பிட்டு தான் பிள்ளை சாப்பிடும். ம் இறால் நல்ல இறால் விருப்பம் மனிதியாகும். ம் ஆ சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி கண்டு. சாப்பிட்டு தான் சொல்லணும் எப்படி கண்ணு. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும். சொல்லணும் எப்படி கண்டு. சூப்பரா சூப்பரா. அப்பா சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு.
தண்ணி குடிக்க
இல்லை ஒரு வே சாப்பிடணும் தானே ஒரு ம் ம்
திதியாக உரைக்குது போல. தியாக அம்மா மாவட்ட சாப்பிடுவோம் சோறு மீன் சோறு.
பாப்போம்.
எப்படி இருக்குது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
அம்மா, சுத்தத்து.
ஆனால் உரைக்கு தான் இந்தியா கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
ம். அந்த மசாலா தூள் நல்ல உரைப்பு தான்.
உழைப்பா தான்.
அது மிளகும் போட்டதில்லோ, மிளகுத்தூள், சீரகத்தூள், வெங்கடத்தூள் எல்லாம் போட்டு.
ம்
வித்யா குட்டி இந்த பிரியாணி வந்து சாப்பிட இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் இருக்குதுன்னு நான் ரெண்டு தரம் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
நான் தர மாட்டேன்.
வித்யா பாவாடையை கீழே விடுங்க.
ம்
ரெண்டு தரம் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா கொஞ்சம் உரைப்பு தான். சரி பரவாயில்ல பிள்ளை சாப்பிடாட்டி மாமா மாவட்ட சாப்பிடுவோம். இந்த இறாலை சாப்பிடுங்க, இறாலை சாப்பிடுங்க.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, என்ன இந்த வழியில் உங்களுக்கு ஒரு நான் ஒரு ஆகாரத்தை தந்திருக்கிறேன். இந்த ஆகாரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும். இன்னும் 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 எவ்வளோ மக்கள் இன்றைக்கு நிலைமையில் கொஞ்சம் என்ன கவர்களுக்கும் இந்த ஆகாரங்கள் சந்திக்கப்படணும் என்பதை நாங்கள் ஏற்கனவே நம்மளுடைய வேண்டுதல் இருக்கிறது என்ன என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து இன்றைய நாளுக்குரிய வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா வந்து சாப்பாடு போட்டு வச்சுக்கிறா, அம்மா வந்து சாப்பிட போகிறேன்னு தானே.
ம்.
ம் ஓகே, அப்போ நாங்கள் இதை முடிச்சு கொள்ள போகிறோம். இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்போ சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா
நான் சுடுவது தீர்த்துதா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.